Thee Paravattam நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் thirumeni. உண்மையில வந்து கடந்த சில தினங்களாக மதுரை திருப்பரங்குன்றத்தில் ஆஹ் அந்த மலையை சுத்தி ஏகப்பட்ட பிரச்சனை. ஒரு பக்கம் என்னடான்னா ஒரு குரூப் வந்து இந்துக்களினுடைய புனிதத்தன்மையை கெடுத்து விட்டார்கள் அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்னடான்னா சமண குகை இருக்குது, மேல காசி விஸ்வநாதர் கோயில் இருக்குது, இன்னொரு பக்கம் தர்கா இருக்குது. அப்போ ஒரு ஒரு மதச்சார்பின்மைக்கு எடுத்துக்காட்டாக அந்த திருப்பரங்குன்றம் மலை இருக்கிறது. ஆனால் அதற்கு நேர் மாறாக ஒரு கும்பல் தொடர்ச்சியாக இப்ப ஏதோ ஒரு கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற தன்முனைப்போடு செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. இப்போ அந்த ஊர்க்காரரையே வச்சு உண்மையில அங்க என்னதாங்க நடக்குது, அங்க என்னதாங்க வந்து விஷயம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிறத ஊர்க்காரர்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்குவோம். இன்றைக்கு நம்மோடு பேசுவதற்காக தோழர் பிரசாந்த் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். தோழர் வணக்கம்.
தோழர் வணக்கம்.
உண்மையில மதுரை திருப்பரங்குன்றம் இந்த கோவில்ல என்னதான் நடக்குது, அங்க என்னதான் பிரச்சனை?
தோழர், உண்மையில எந்த பிரச்சனையுமே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு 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 சமூகத்தினர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆடு வெட்டணும்னு வந்து நிக்கிறாங்க. இன்னொரு குரூப் என்ன பண்றாங்கன்னா, ஆடு வெட்டக்கூடாதுன்னு வந்து நிக்கிறாங்க. இப்ப ஆடு வெட்டணும்னு சொன்னதுக்கும் ஆடு வெட்டக்கூடாதுன்னு சொன்னதுக்குமான பிரச்சனைகள் அந்த இடத்துல எவ்வளவு வீரியமா இருக்கு அப்படின்னா, மக்களோட அன்றாட வாழ்வாதாரமும் மக்களோட அன்றாட தேவைகளும் அங்க பாதிக்கப்படுது. இதுதான் முழுக்க முழுக்க உண்மை. ஏன்னா இப்ப இது ஒரு மத ரீதியான பிரச்சனையா கொண்டு போறாங்க இந்த பகுதியில. ஆனா இங்க மத ரீதியான பிரச்சனைகளே இல்லை. வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா, இவங்க இவங்க பாட்டுக்கு ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, இன்னொரு குரூப் இவங்க பாட்டுக்கு ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இடையில இவங்க உள்ள வந்து இதை மத பிரச்சனையா மாத்தும் போது அங்க இருக்கிற பகுதி மக்கள் அன்றாட வாழ்வாதாரமா பிழைப்புவாதமா தன்னை வந்து பயன்படுத்த முடியாத சூழல் தான் அங்க உண்டாகுது. தோழர், இப்ப பிரச்சனை என்ன தோழர்?
இடையில ஒரு ஆடு வந்து டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு அப்படி வச்சுக்கலாமா?
உண்மையிலேயே அந்த ஆடுதான் டிஸ்டர்ப் பண்ணுது. இப்ப ஆடுதான் தமிழ்நாட்டுக்கே இந்த ஆடு ரொம்ப உண்மை தோழர், தமிழ்நாட்டுக்கே இந்த ஆடுதான் மிகப்பெரிய பிரச்சனை.
ஆடு ஆடு இந்த புலிகே புலிகேசி படத்துல புலிகேசி படத்துல வடிவேலு ஒரு டைலாக் சொல்லுவார்ல, ஒரு புறாவுக்கு போறா பெரிய அக்க போறாகவெல்லாம் இருக்கிறது, அந்த மாதிரி ஒரு ஆட்டுக்கு தாயே இந்த பிரச்சனை.
முதல்ல ஆட்டை ஆமா ஆமா உண்மை உண்மை. இன்னொன்னு தோழர், இப்ப ஒரு இனம் சார்ந்த ஒரு மக்களோட வழிபாட்டுல இன்னொரு இனம் சார்ந்த மக்கள் வழிபாட்டு தலங்கள்ல வந்து பிரச்சனை பண்றத இப்ப இருக்கிற ஆளும் அரசாங்கமா இருக்கிற திமுக, நம்ம திமுக அப்படிதான் சொல்லணும்.
ம்.
ஏன்னா ஆளும் அரசாங்கமா இருக்கிற திமுக இதை வந்து முறையா செயல்படுத்தலைன்னு இப்ப இருக்கிற இந்துத்துவாதிகளா இருக்கட்டும், இப்ப இருக்கிற பிஜேபி நிர்வாகமா இருக்கட்டும், அதை வந்து தடை பண்றாங்க. அதாவது எப்படின்னா நேரடியா தாக்குறாங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு தோழர், ஒரு அரசியல் ஒரு கட்டமைப்பு ஒரு அரசியல் அமைப்பு அப்படின்னா அது மக்களுக்கான அரசியல் அமைப்பா இருக்கணும். இப்ப இவங்க போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு சொல்றாங்க தோழர், அதோட முகாந்திரம் என்ன தோழர்?
மக்கள் போராட்டமா அது இல்லை தோழர், ஒரு குறிப்பிட்ட சமூகம் சார்ந்த மத சார்ந்த போராட்டமா இருக்கு தோழர். அப்ப மதம் சார்ந்த போராட்டமா இருக்கிறப்ப அங்க மக்களுக்கு அன்றாட சமூகத்துல இருக்கிற மக்களுக்கு பிரச்சனை வருது தோழர். அதனாலதான் தோழர் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இங்க மதுரைக்குள்ள வந்துச்சு. ஒருவேளை இது மத சார்பான பிரச்சனைகளா இல்லாம இருந்திருந்தா இங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோரே வந்திருக்காது தோழர். நீங்க நல்லா சிந்திக்கணும். ஒரு கோயில், அந்த கோயில் மலை மேல ஒரு பிரச்சனை, ஒரு கோயில் மலை மேல இருக்கிற பிரச்சனைய இந்து பிரச்சனையா இங்க மாத்துறாங்கல்ல. ஏன்னா இந்தியான்றதே அனைத்து மத சாதிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு இந்தியான்றது ஒரு வேற்றுமையில் ஒற்றுமை, ஒரு ஒருமைப்பான்மையான நாடு. இப்பேற்பட்ட நாட்டுல இந்த ஜனநாயகத்துல வாழ்ற ஒரு மக்கள் தான் நீங்கள் நானும். ஓப்பனா சொன்னா இவங்க பேசுற போராட்டத்துல பேசுற பல பேருக்கு அடிப்படை முகாந்திரம் என்னன்னா இந்துன்ற டெம்ப்ளேட் எடுத்துதான். ஒரே வார்த்தை தோழர், முஸ்லீம் சொல்லிட்டான். நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, உன் மதத்துல இருக்கிற ஒருத்தவன் அதே பிரச்சனை பண்ணா இதே பிரச்சனைக்கு வருவீங்க வரமாட்டேல. வேற்று மதம்னு அவன் ஏன் பாக்குற? இன்னொன்னு, அங்க இருக்கிற அடிப்படை பிரச்சனை தான் என்ன, அதை முதல்ல உள்வாங்கிக்க. அவன் சூப்பரா சொல்றேன், இது காலத்துக்கு நாங்க பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம், அது நேற்று இன்னைக்கு பண்றது இல்ல. குன்றமலை குமரனுக்கே ஆஹ் கந்தர் படை, இது காவிப்படை. நான் என்ன சொல்றேன்னா கந்தர் படை காவிப்படைன்ற இல்ல, ஒரு நாள் மக்களுக்கு ஒரு பிரச்சனை, இதே கந்தர் படை காவிப்படை வந்து இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனை அடிப்படையில ஒருத்தவங்க எவ்வளவு பேருக்கு வாழ்வாதாரம் இருந்து இருக்கிறாங்க, அந்த மாதிரியான சூழலுக்கு நீ வந்து நில்லு, நின்று மக்களுக்கு நேரடியாக எதிர்கொள்ளு. அதை பண்ணாம இந்த சமூகத்துக்கு மட்டும் அதை பண்றாங்க, இந்த மதத்துக்கு மட்டும் பண்றாங்கன்னா இவங்க நமக்கு தேவையில்லை. இங்க வந்து எல்லாரும் ஒண்ணு மண்ணா புலங்குறோம் பழகுறோம். நீங்க எல்லா சேனல்ஸையும் பாருங்க, வாங்க நேரடியா உங்களை களத்துக்கு கூட்டு போறேன், அங்க இருக்கிற மக்கள்கிட்ட கேளுங்க. யாருமே ஒரு இடத்துல கூட இது ஒரு பெரிய பிரச்சனை ஆக வேண்டிய அவசியமே இல்லைன்னாங்க. இவங்க இதை பிரச்சனை ஆக்குறாங்க, இவங்க இந்த டெம்ப்ளேட்டை கையில் எடுத்துக்கிறாங்க.
அப்பதானே கல்லா கட்ட முடியும்.
ஐயோ, நான் என்ன சொல்றேன்னா, நீங்க கல் தோழர், ஒரு அரசியல் கட்சி ஒரு மக்களுக்கான இயக்கம் அப்படின்னா மக்களுக்கான பிரச்சனைகளை பார்க்கணும் தோழர், மதங்களுக்கான பிரச்சனைகளை பார்க்க கூடாது தோழர். இப்ப ஒருத்தனை நீங்க பிரிக்கிறீங்களே, எந்த முகாந்திரத்தை?
ஏங்க கட்சி நடத்துறதே அதுக்கு தான்.
ஏங்க கட்சி நடத்துறது அதுக்குன்னு இருக்கலாம் தோழர், ஆனா பொதுமக்கள் இன்னைக்கு அந்த சிந்தனையில இல்லையில தோழர். மக்கள் பீரிய சிந்தனையில இருக்காங்கல்ல, அவன்கிட்ட போய் மைக்கு கொடுத்து நீட்டி என்னங்க திருப்பரங்குன்றம் உங்க மலையில பிரச்சனையா, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா என்ன பிரச்சனையும் எங்களுக்கு தெரியாதுன்னு தோழர். அவன் மண் மக்களுக்காக தானே இயக்கம் நடத்துறான். ஒரு ஒரு கட்சி எதுக்கு தோழர்? நீங்க சொல்லுங்க, ஒரு கட்சினா எதுக்கு? மக்களுக்கான நல்ல இயக்கமா கொண்டு வந்து ஒரு அரசியல் சாசனப்பட்டு உள்ள வர்றது. இந்த அதையே சொல்றாங்க. அதாவது எப்படி சொல்றது, நம்ம திராவிட கழகமா இருக்கும்போது பிரச்சனை இல்லையா, அது திமுக அரசியல் அமைப்புக்குள்ள வந்தா பிரச்சனையா? இப்போ ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கான், கேட்டா அவன் டேரக்டா பெரியார் எதிர்த்தாரு, எதுக்கு ஒரு கட்சிக்குள்ள வந்தாரு, எதுக்கு ஆட்சிக்குள்ள வந்தாரு அப்படின்னு ஒருத்தன் அந்த ஆள் சொல்லிட்டு இருக்கான். அவன் என் பாட்டையும் தான் முருகன். ஆக்சுவலா பார்த்தா அவன் தான் வந்து முதல்ல நிக்கணும், ஆனா கரெக்டா நிக்க மாட்டேன். எது எதுக்கெல்லாம் நிக்கணுமோ நிக்க மாட்டேன், ஆனா எதுக்கெல்லாம் நிக்க கூடாதோ அதுக்கு முன்னாடி நிக்கிறேன். கேட்டா நான் தொண்டையா பேசி தொண்டை கட்டி போச்சா? ஐயோ உன் முப்பாட்டனுக்கே இங்க பிரச்சனைன்னு சொல்றாங்க, உன் கூட்டமைப்பு தான் தோழர். உண்மையை சொல்றேன், இதுக்கு பின்னாடி இருக்கிற இயக்கவாதிகள்
அவர் பேமெண்ட் வாங்காம எங்கேயும் பேச மாட்டார் தோழர்.
கரெக்ட்டுங்க, உண்மை. பேமெண்ட் வாங்காம அவர் பேச போறதே இல்லை. ஏன்னா அவருக்கு கிரெடிட் ஆனாதான் இங்க வேலையை பார்ப்பாப்ல. ஆனா இப்ப இருக்கிற சூழல் அப்படி இல்லை. இன்னொன்னு தோழர், நான் இதை வந்து இந்த இடத்துல உங்ககிட்ட சொல்றேன். அங்க நடந்த கூட்டத்துல ஆஹ் இருந்த ஆளுங்கள்ல எத்தனையோ பேர் வந்திருக்கலாம், போயிருக்கலாம். அது வந்து அவங்க ஒரு டெம்ப்ளேட் கொடுப்பாங்க, நாங்க இவ்வளவு பேரை கூட்டிட்டு வந்தோம், இவ்வளவு பேர் வந்தோம். ஒருத்தவங்க கூட அது என்ன பிரச்சனை, அது எதற்கான பிரச்சனை தோழர், கிட்டத்தட்ட ஏழு முறை வந்து வழக்குக்கு போயிருக்கு. இந்த மலை வந்து இந்துக்கா முஸ்லீம்கா அப்படின்னு சொல்லி ஏழு முறை வழக்குக்கு போகும்போது கூட நீங்க உங்க பாதையை பயணிங்க, அவங்க அந்த பாதையை பயணிக்கட்டும்னு இந்த நம்ம அரசியலமைப்பு சட்டம் அவங்களுக்கு ஒரு தீர்வை சொல்லியிருக்கு. சொன்னதுக்கு அப்புறமா அந்த முகாந்திரத்துல அவங்க செயல்படாம மாற்று வழியை தேடுனா அதுக்கு என்ன தோழர் நடக்கும்? ஒன்னே ஒண்ணு தோழர், கடவுள் வழிபாடை நாங்க தடுக்கல. இப்ப அவங்க என்ன சொன்னாருன்னா, நேற்று கூட எஸ் ராஜா சொன்னாரு, அதாவது இந்துக்களுக்கான எதிரான கட்சி திமுக அப்படின்னா இல்ல, இந்துக்களுக்கான எதிரான கட்சி திமுக அப்படின்னா நான் திமுக காரன்னா, ஆனா எனக்கு கடவுள் மேல நம்பிக்கை இருக்கு, நான் துணூறு பூசிருக்கேன், அதுக்காக நான் கடவுளுக்கு எதிரானவன்றது அர்த்தம் இல்லை. ஆனா கடவுளோட பேரை வச்சுட்டு செய்யற கோல்மால் வேலை இருக்குல்ல, கடவுளோட பேரை வச்சுட்டு சொல்ற அடிமைத்தனம் இருக்குல்ல, அது இங்க ஒழியணும். அதுக்கு திமுக மாதிரி ஒரு கட்சி வேணும். நான் ஒன்னே ஒரு கேள்வி கேட்கிறேன் தோழர். சமீபத்துல இதே பழங்கானத்துல பிசிஆர் கேஸ் போட்டு பிசிஆர் ஆக்ட் வேணும்னு பிராமணர் சங்கம் போராட்டம் பண்ணுது. அந்த பிசிஆர் ஆக்ட் பண்ணும்போது இதே பிராமணர் சங்கம் போராட்டம் பண்ணும்போது இந்துத்துவாவும் பிஜேபி அமைப்புல இருக்கிறவங்க அங்க போய் நிக்கிறாங்க. நான் ஒரே கேள்வி கேட்கிறேன், ஒரு பிராமணருக்கு எதுக்கு பிசிஆர் ஆக்ட்? என்னோட கேள்வி தோழர், ஒரு பிராமணருக்கு
அவங்க ஆ அவங்கள அவங்க அவங்கள வந்து பயங்கரமா ஒடுக்குறாங்கல்லங்க. உங்களுக்கு தெரியாதா?
ஒடுக்குறதுனா என்ன தோழர்? இப்ப என்கிட்ட நூறு ரூபாய் இருக்கு தோழர், அந்த நூறு ரூபாயில உங்களுக்கு நான் வந்து அஞ்சு ரூபா கூட கொடுத்துட்டு நான் தொண்ணூத்தஞ்சு ரூபாய் எடுத்தா அது ஒடுக்குறது.
ம்.
இல்ல என்கிட்ட ஒரு பொருள் இருக்கு, அந்த பொருளை நான் வச்சுக்கிட்டு உங்களுக்கு கொடுக்காம இருந்தா அது ஒடுக்குறது. அப்படி பார்த்தா நம்மளாம் சூத்திரேன் தோழர். அவன் தான் தோழர் சாமிக்கு அந்த கண்ட்ரோல் இருக்கான் தோழர்.
ம்.
அவன் எப்படி தோழர் நம்ம ஒதுக்க முடியும்? ஏண்டா நீ ஐயர்னு சொல்றது எப்படி இருக்கு?
அவங்க அப்படித்தான் சொல்றாங்க.
ஏண்டா நீ ஒரு அதுக்குதான் கேட்கிறியான்.
அவங்க அப்படித்தான் சொல்றாங்க.
ஐயோ தப்பா நினைச்சுக்காதீங்க, சொல்ற வார்த்தையில தான் தோழர் இருக்கு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க தோழர். அவங்கள நம்ம எப்படி கூப்பிடுறோம்னா மேல் வகுப்பினர் அப்படின்றோம். நம்மளை எப்படி சொல்றோம்னா தாழ்த்தப்பட்டோன்றோம். நம்மளை தாழ்த்தப்பட்டோம், அதனாலதான் தாழ்த்தப்பட்ட வகுப்பினர்ன்றோம். அதுக்காக தான் அந்த ஸ்கீமே இருக்கு தோழர். அவங்களுக்கு நிறைய பேருக்கு எதுக்கு இடஒதுக்கீடு வந்துச்சு, ஏன் இடஒதுக்கீடு இருந்துச்சு அப்படின்ற ஒரு முழு சிந்தனை கூட அவங்களுக்கு இல்லை தோழர். ஆனா என்ன கேட்க வந்தேன்றதை மறந்துட்டேன் பாருங்க. அந்த பிசிஆர் ஆக்டுக்கு இதே பிஜேபியும் இதே இந்துத்துவ அமைப்பும் போய் நிக்கிது. அதே நேரத்துல நான் என்ன சொல்றேன்னா, அதே அதே ஏரியால மக்கள் சார்ந்த பிரச்சனைகள் எத்தனையோ இருந்திருக்கு. இப்ப இல்லையா? என் கேள்வி அதுதான். நீ கட்சி நடத்துற, இந்தியாவுல மிகப்பெரிய அரசாங்கமா இன்னைக்கு வந்து மக்களுக்கு சேவை செய்யற ஒரு அரசாங்கமா நம்ம மத்திய அரசு மோடி இருக்கிறாரு, அதன் பின்னணியில பிஜேபி இயங்குது, அதன் பின்னணியில நாங்களா இயங்குறோம்னு நெஞ்ச நிமித்திட்டு வராங்க. நான் ஒரே கேள்வி கேட்கிறேன், மக்கள்னா என்ன? இந்திய ஒருமைப்பாட்டுல இருக்கிற அத்தனை பேர் மக்கள் தானே. ஆளும் அரசாங்கம் அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தானே அந்த அரசாங்கம். இது எல்லாத்துக்கும் பொதுவா காமனா இருக்கும். இவ்வளவு என் கேள்வி.
என்ன தோழர், நான் கேட்கறது நியாயமா நியாயம் இல்லையா? நீங்க நியாயம் இல்லைன்னா நியாயம் இல்லைன்னு சொல்லிருங்க. நான் கேட்கறது இப்ப நீங்க அண்ணன், அதுல உங்களுக்கு நான் மயன், எனக்கு ஒரு உங்களுக்கு ஒரு மக இருக்கு, மயனுக்கும் மகளுக்கும் கொடுக்குற ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டியை கொடுத்ததுதான் எங்க திமுக. மயனுக்கு மட்டும் கொடுக்கணும், மகளுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லல. அதான் தலைவர் வந்து பெண்களுக்கு சொத்துரிமைன்னு சொன்னாரு. தோழர், கடவுளை போய் இப்படி தொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு கூட இங்க உரிமை இல்லை தோழர். ஆனா இன்னைக்கு கடவுளை தொடுறோம், அதுக்கு இங்க உரிமை வந்துருக்கு. இதுக்கு காரணம் திமுக. அதுதான் அனைத்து சாதிய அர்ச்சனர் ஆகலாம் அப்படின்ற டெம்ப்ளேட்டே கொண்டு வந்தாங்க. இதுல ஒன்னே ஒண்ணு தோழர், எந்த இடத்துல உரிமை மறுக்கப்படுதோ அங்கெல்லாம் திமுக நிற்கும் தோழர். எந்த இடத்துல உரிமை மறுக்கப்படுதோ அங்கெல்லாம் பெரியார் நிற்பார் தோழர், கடைசி வரைக்கும் நிற்பார் தோழர். இவங்களுக்கு கொடுக்குற சம்மட்டி அடியே உங்களை மாதிரி என்னைய மாதிரியான சித்தாந்த அடிப்படையிலையும் கொள்கை அடிப்படையில் இருக்கிற திமுக காரங்க. இது இப்ப இருக்கிற ஆளுற மத்தியில இருக்கிற ஆளுற ஆளுங்களுக்கு புரியாது தோழர். அதை புரிய வைக்கணும் அப்படின்னா கடைசி வரைக்கும் இந்த மாதிரியான மதவாத கேவலமான ஆளுகளை நம்ம சம்மட்டி அடி கொடுத்து அடிக்கணும் தோழர். இதுதான் தோழர் எனக்கு நான் எடுத்துக்கிற அஜெண்டாவா நான் நினைக்கிறேன் தோழர். இன்னொன்னு உங்கள்ட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். சமீபத்துல மதுரையில எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்கிற சூழல்ல ஒரு நாள் கூட இந்த இந்த பிஜேபி காரனும் இந்த இந்துவா காரனும் வீதியில வந்து போராடல தோழர். நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் தோழர், பெரியார நம்மாலும் சொல்றேன், பெரியாரையும் அம்பேத்கரையும் ஏன் இந்துத்துவாதிகளும் பிஜேபியோட சங்கிகளும் எதிர்க்கிறாங்க? என்ன காரணத்துக்காக எதிர்க்கிறாங்க? ஒரே ஒண்ணு, எங்க கடவுள், அவங்க சொல்றது எங்க கடவுளை பெரியார் இழிவுபடுத்துறாரு, எங்க கடவுளை பெரியார் வந்து மதிக்கல, அதனால நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதான தோழர் உண்மை. நான் என்ன கேள்வி கேட்கிறேன்னா, உங்க கடவுளை அவர் எதிர்த்தாரா, இல்ல உங்க கடவுளுக்கு பின்னாடி இருக்கிற அடிமைத்தனத்தை எதிர்த்தாரா?
ஆப்வியஸ்லி கடவுளுக்கு பின்னாடி இருக்கிற அடிமைத்தனத்தை தான் எடுத்தார்.
ஓகே, இப்ப கடவுளுக்கு பின்னாடி இருக்கிற அடிமை, ஆமா, அதுக்காக தான் போராடினாரு, அதுக்காக தான் எதிர்த்தாரு.
அதுக்காக தான் போராடினாரு.
இது ஒன்னால முடியுமா? நான் என்ன கேட்கிறேன்னா, இதே இதுல அண்ணாமலை எனக்கு என்ன சாதின்னு எனக்கு தெரியல, ஏதோ ஒரு சாதி, பிற்படுத்தப்பட்ட சாதியில இருக்கிற ஒருத்தவன் ஒரு பிஜேபி தலைவராவோ யாரோ ஒன்று இருக்கிறான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவனை கோயிலோட கருவறைக்குள்ள போய் சாமியை தொட்டு இவங்களால இங்க இப்ப சமீபத்துல சமூகத்துல இப்ப கரண்டா இவங்களால கோயில சாமி கும்பிட முடியுமா? இப்ப வரைக்கும் அவங்களால முடியல. ஏண்டா கோயில் கருவறைக்குள்ளேயே போய் உன்னால வந்து ஒரு சீர்திருத்தத்தை பண்ண முடியல, நீ என்ன மைத்து கட்சி? நீ மனுஷன் தானே, நீ மனுஷன் தானே, நீ ஒரு கட்சிக்கு தலைமை தானே, ஒரு மனுஷன் தானே, நீ போ கோயிலுக்குள்ள போய் ஐயா சாமி நான் தான் இந்துத்துவா, உங்களுக்கு பிசிஆர் ஆக்டுக்கு நான் தான் போராட்டம் பண்ணேன், இதே பழங்காலத்துல நான் தொண்டை வலிக்க கத்தினேன், உங்க கோயிலுக்குள்ள நான் கருவறைக்குள்ள தொட்டுக்கிறேன்னு மட்டும் சொல்ல சொல்லுங்க தோழர். அது மட்டும் செஞ்சு காமிக்க சொல்லுங்க, முடியாது. அதே இது நீங்க ஜமாத்து போங்க, அதே இது ஒரு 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 ஏதோ ஒரு சர்ச்சு போங்க, நீ பணக்காரனாரு ஏழையாரு, தொழுவையா முடிச்சு தொழுதுட்டு அது கேட்பாங்க தோழர், ஏன் நீங்க வந்து முஸ்லீமையும் கிறிஸ்டியனையும் மட்டும் எதுக்கல, ஏன் வந்து ஹிந்துவை மட்டும் எதுக்குறீங்க அப்படின்னா, பிரச்சனை என்னன்னா இங்க ஹிந்துவை எதுக்கல, இந்து மதத்தை எதிர்க்கல, இந்து மதத்துக்கு பின்னாடி இருக்கிற அடிமைத்தனத்தை எதிர்க்கிறோம். இந்து மதத்துக்கு பின்னாடி இருக்கிற சாஸ்திர சம்பிரதாயங்கள்ல மக்களை வந்து நீங்க தா தாழ்மைப்படுத்துறீங்க, அதை எதிர்க்கிறோம். ஆனா முஸ்லீம்லையும் கிறிஸ்டியானிட்டிலையும் அது இல்லை, அதனால எதிர்க்கல. ஒருவேளை இருந்தா எதிர்ப்போம், அதையும் சொல்றேன். இங்க எல்லாம் சமம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்றது. இப்ப எவனோ ஒருத்தன் சொல்லிட்டு அந்த ஆள் கட்சி நடத்திட்டு இருக்கீங்க, அவனுக்கு இங்க என்ன நடக்குன்னே தெரியாது. நீங்க அவனுக்கு எழுதி கொடுக்கணும், இந்த மாதிரி ஐயா திருப்பரங்குன்றம் மலை, இங்க ஒரு இஸ்லாமியர் வந்து இப்படி பண்ணாங்க, இதுக்கு ஒரு போராட்டம் பண்ணா நீ அவனுக்கு எழுதி கொடுக்கணும். அறிக்கை கூட விட தெரியாது.
அவர் சம்பிரதாயத்துக்கெல்லாம் அறிக்கை கொடுக்க மாட்டார்.
இல்ல தோழர், மக்கள் பிரச்சனை இல்ல தோழர், நீங்க வந்து தமிழகம் வெற்றி இல்ல தோழர் உங்களுக்கு.
அவ- அவ- அவர் வந்து அவர் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா பிறகு பாதிக்கப்பட்டவங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு கையில வந்து ஒரு அரிசி பொட்டலத்தையும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மளிகை சாமானத்தையும் கொடுத்து வீட்டுக்கு தட்டி விட்டுருவார். அவர் அவ்வளவுதான் பண்ணுவார். அவர் அதுக்கு மேல எதுவும் பண்ண மாட்டார்.
அப்படி பண்ண முடியாது தோழர். இப்ப வந்து அவர் அரசியலுக்குள்ள வந்துட்டாரு, மக்களோட நேரடி பார்வையில வந்துட்டாரு. இப்ப மக்களோட நேரடி பார்வை இருந்தாலும் தமிழ்நாடு முழுக்க எதெல்லாம் கிளர்ச்சி ஆகுதோ அதை எல்லாத்துக்கும் ஒரு பதில் சொல்லிதானே தோழர் ஆகணும். தோழர் நீங்க ஒன்னே ஒண்ணு பாத்துக்கோங்க.
அப்பவும் ரோடு ஷோ அப்பவும் ரோடு ஷோ போவாரு. எலெக்ஷன் கேம்பெயின் வண்டி மேல நின்னு பேசுவாரு.
ம்.
நண்பா நண்பி டாடா பை பை see you சொல்லிட்டு வந்துருவாரு.
ம்.
அவ்வளவுதான்.
இன்னொன்னு தோழர், நான் எனக்கு பெரிய வருத்தம் என்ன அப்படின்னா, சமீபத்துல இருக்கிற இந்த பிஜேபி வாதிகள், இந்த இந்துத்துவ நிர்வாகிகள், இந்த கட்சிக்காரங்க எல்லாருமே சொல்ற வார்த்தை என்னன்னா, நான் வந்து ஆஹ் மாமி மச்சன் தான் முஸ்லீம்கிட்ட பழகினேன், நான் சர்ச்சுக்கெல்லாம் கிறிஸ்துமஸுக்கெல்லாம் நான் சர்ச்சுக்கெல்லாம் வந்து இருக்கிற ஆளுங்கள்ட்டெல்லாம் நான் வாழ்த்து சொல்றேன், நான் யாரையும் எதிர்க்கல அப்படின்னு ஒரு வெளிவேஷம் போடுறாங்க. ஆனா உண்மையை பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்கள பிடிக்கவே மாட்டேங்குது. ஏதோ வந்து வேன் அவன் வந்து தோழர் ஒரு முஸ்லீம் ஹிந் கிறிஸ்டின் அப்படின்னு இருந்தாலும் எதிர்த்தவன் அவன் இவனுக்கு என்ன பண்ணி ஒண்ணு தோழர், நான் ஒரே ஒரு ஒரே ஒரு ஓப்பனாக சொல்றேன் தோழர், ஒரு முஸ்லீமா இருக்கிறவன் நல்லவனா கெட்டவனா, அவன் இந்த சமூகத்துக்கு என்ன பண்றான், அவன் சமூகத்து மேல அக்கறையா இருக்கிறானா அப்படின்னு அவனை பார்க்க மாட்டேன். ஒரே பாயிண்ட், அவன் முஸ்லீம் இருக்கிறான். எனக்கு அது பெரிய வருத்தம் நான் சொல்றேன். ஒருத்தவன் அடிப்படையில அவன் மனுஷனான்னு பாரு, அவன் நற்குணமா இருக்கானான்னு பாரு, சிந்தனையில கரெக்டா இருக்கானான்னு பாரு, மக்களுக்கு பணி செய்யறானான்னு பாரு. நீ ஒரு அரசியல் இயக்கத்துல இருந்தா நீ அவனை மதத்தை பார்க்காத, நீ அவனை ஜாதியை பார்க்காத. இதுதான் தோழர் நான் எடுத்துக்கிற கொள்கை. இந்த கொள்கை எனக்கு வந்தது காரணம் தந்தை பெரியார். இதை நான் எந்த இடத்துலயுமே நெஞ்ச நிமித்தி சொல்லுவேன். இன்னொன்னு தோழர், நான் மதுரை, இப்ப நான் இதை பேசுறேன்ல, எனக்கே என்ன பண்ணுவாங்க தெரியுமா, இதுக்கப்புறம் நெத்தியில துண்ணூரை வச்சுட்டு நீ பேசலாமா அப்படின்னு அடுத்து டேய், நெத்தியில துண்ணூறு வைக்கிறது வந்து நான் கடவுள் மேல இருக்கிற நம்பிக்கை ஒரு பக்கம் இருந்தா கூட, நீ நான் தந்தை பெரியாரை விரும்புறேன்டா, தந்தை பெரியார் மேல இருக்கிற சித்தாந்தங்களை நான் வழிமுறையா பண்ணிக்கிட்டு இருக்கேன்டா, அந்த ஆள் சொல்றேன் நான் இன்னைக்கு வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் தோழர். நான் மதுரையில ஒரு காலத்துல சாதி முறையிலாவும் இங்க இருக்கிற மதவாதிகளாகவும் இப்படித்தான் இருக்கணும் இப்படிதான் இருக்கக்கூடாதுன்னு ஏன் எத்தனையோ நாள் நானும் இதே குரு பூஜைக்கு இதுக்கெல்லாம் போன ஆள் தான் தோழர். என்னைக்கு நான் பெரியாரை படிக்க ஆரம்பிச்சேனோ அதெல்லாம் தவறு, இங்க எல்லாரும் சமந்தான், இங்க எவனும் ஒன்னே ஒண்ணு தோழர், இந்த ஆண்ட பரம்பரைன்னு சொல்றாங்கல்ல, அவங்க வீட்டுல போய் பாருங்களே, அஞ்சு கிலோ அரிசி டப்புல இருக்கு, ஆனா ஆண்ட பரம்பரை.
தோழர். ஆனா அடிப்படை அறிவு இருக்காது, ஆனா ஆண்ட பரம்பரை. இதே ஒரு தாழ்த்தப்பட்டவன் நீங்க படிச்சு முன்னேறி வந்திருக்கேன் அப்படின்னா, நீ எப்படி வந்த, உனக்கு ரிசர்வேஷன் கோட்டா இருக்கும் வந்திருக்க. டேய், இந்த ரிசர்வேஷன் கோட்டாக்கு பின்னாடி எவ்வளவு வலி இருக்கு, எவ்வளவு வேதனை இருக்கு. இந்த ரிசர்வேஷன் கோட்டா தான் தோழர் இப்ப பொருளாதார ஏழைகளா கன்வெர்ட் பண்ணி அங்க இருக்கிற பிராமின்ஸ்க்கு எல்லாத்துக்குமே பத்து சதவீதம் இடஒதுக்கீடு மத்திய அரசு சர்க்கார் கொடுத்துருக்கு தோழர். அதை முத கொண்டு நம்ம எதிர்க்கிறோம். இப்ப கூட பாத்தீங்க அப்படின்னா இந்த எல்லாருக்கும் சின்ன சின்ன அவங்களோட குலத்தொழிலே பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த ஒரு திட்டம்லாம் இப்ப அறிவிச்சிருக்காங்க. அதையும் நம்ம எதிர்க்கிறோம்.
விஸ்வகர்மா.
என்ன தோழர், அதையும் நம்ம எதிர்க்கிறோம். ஏன் எதிர்க்கிறோம் அப்படின்னா, நீ என்னை குலத்தொழிலாவே மாத்திடுவ, செருப்பு தைக்கிறேன் ஃபுல்லா செருப்பு தைக்க கூடாது. ஓப்பனா சொன்னா இது இது வந்து செருப்பு தைக்கிறவங்க வீடு, இது வண்ணா வீடு, இது இந்த வீடு, இது அந்த வீடுன்னு சொன்ன காலம் போய் இன்னைக்கு டாக்டர் வீடு, இன்ஜினியர் வீடு. நான் இன்ஜினியர் தோழர், நான் அடிப்படையில ஒரு பிடெக் பட்டதாரி, நான் இன்ஜினியர். என் முறை நான் படிக்கிறதுக்கே மூணு தலைமுறை ஆயிடுச்சு தோழர். ஆனா எனக்கு அன்னைக்கு படிக்கிறதுக்கு எங்க அப்பாவுக்கும் எங்க தாத்தாவுக்கும் வசதி இருந்திருக்கு. ஆனா இதே ஒரு தாழ்த்தப்பட்டவனுக்கு அந்த வசதி இல்லை. அந்த வசதி இல்லாதனாலதான் அவனுக்கு இன்னைக்கு இடஒதுக்கீடு தேவைப்படுது. அந்த இடஒதுக்கீடு அவனுக்கு ஏன் கொடுத்தாங்க, எதுக்கு கொடுத்தாங்க, அதுக்கு பின்னாடியான வலி என்ன, வேதனை என்ன? இன்னைக்கு வரைக்கும் தோழர் நல்லா ஒண்ணே ஒண்ணு உள்வாங்கிக்கணும். அவன் காலத்துக்கு அவன் வந்து ஒரு படிச்சு பட்டதாரி ஆனா கூட அவனுக்கு பின்னாடி இருக்கிற அந்த சாதியோட வார்த்தைகள் இன்னைக்கு வரைக்கும் மாறணும். அது மாறணும்.
ம்.
அது மாறினாதான் எல்லாம் நல்லா நடக்கும். ஆனா அதை மாத்த மாட்டாங்க. அதை மாத்துறதுக்கு தான் இவ்வளவு நாள் போராட்டம். இந்த போராட்டம் நீளும்.
மிக்க நன்றி தோழர். இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களையும் உண்மையில வந்து ஒரு ஒரு மதச்சார்பின்மையினுடைய ஒரு பெரிய கூறுகளையே உள்ளடக்கி வந்து இவ்வளவு நேரம் வந்து பேசியிருக்கீங்க. நிச்சயமா இது வந்து எல் சாதாரண மக்களுக்கு எல்லாருக்குமே இது தெரியும். இதுல வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இதுல வந்து ஒரு சா சாதாரணமா அது நடக்கிற விஷயம் தான் அப்படிங்கிறது எல்லா எளிய மக்களுக்கும் தெரியும். ஆனா இது வேணும்னே வந்து ஊதி பெருசாக்கணும்னு நினைக்கிற மதவாத கும்பலுக்கு தான் நம்ம வந்து தொடர்ச்சியாக அவர்களை எதிர்த்து கண்டித்து பேச வேண்டிய தேவையும் அவசியம் ஏற்பட்டிருக்கிறது. ஸோ அதற்காக நாம் தொடர்ச்சியாக குரல் கொடுப்போம். இந்த மண்ணில் எப்போதும் மதவாதம் ஒருபோதும் காலூன்றாதவாறு எப்போதும் நாம் நம்முடைய செயல்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா தோழர், கண்டிப்பா தோழர். ரொம்ப நன்றி தோழர்.